எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். பாகிஸ்தானோட அரசியல் சாசனத்தை மாற்றி அந்த நாட்டுக்கு இருக்கக்கூடிய மிச்ச மீதி ஜனநாயகத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டு மொத்த அதிகாரத்தையும் அந்த பைத்தியக்கார முட்டாள் அந்த ஜிகாதி Asim Munir கையில் கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வரமுறைகளை அவங்க கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம். அதை அவ அஃபிஷியலாக அவங்க திருத்தி முடிச்சிட்டாங்க. பாகிஸ்தானோட பாராளுமன்றத்தில் மூணுக்கு இரண்டு பங்கு மெஜாரிட்டியில் அந்த சட்டமாகவே அது பாஸ் ஆயிருச்சு. ஸோ இப்போது இராணுவத்துக்காக ஒரு நாடு அப்படின்றது அதிகாரப்பூர்வமாக அவங்க அரசியல் சாசனத்திலே திருத்திட்டாங்க. இனி ஜென்ம ஜென்மத்துக்கு பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சில வருடங்களுக்கு அது இராணுவ தலைமையின் கீழ் தான் இருக்கும். இராணுவ தளபதியாக இருக்கக்கூடியவனுக்கு தான் இந்த முழு அதிகாரம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ எங்கே என்னென்ன இதுன்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். First and foremost, field marshal அப்படின்றது இராணுவத்தில் தளபதிகளாக இருக்கிறவங்களுக்கு ஒரு கௌரவமும் அந்த நாட்டோடைய அங்கீகாரமாக கொடுக்கக்கூடிய ஒரு பதவி. அது ஒரு அங்கீகாரமாக கௌரவ பதவின்னு நம்ம சொல்லுவோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று யுத்தத்தை வெற்றி பெற்று வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சரண்டர் எடுத்த தொண்ணூற்றி மூணாயிரம் வீரர்களை சரண்டர் செய்ய வச்சு ஒரு நாட்டை உருவாக்கி கொடுத்த ஃபீ ஜெனரல் ஷா மானக்ஷா அவர்களுக்கு ஃபீல்டு மார்ஷல் அப்படின்ற அந்த தகுதியை அன்றைக்கி அரசாங்கம் கொடுத்தாங்க. ஒரு வாழும் வரை ஒரு ஃபீல்டு மார்ஷலாக இருந்துட்டு போனார். இப்போ அந்த ஃபீல்டு மார்ஷல் அப்படின்ற அந்த ரேங்கை, கௌரவ பதவியை கான்ஸ்டியூஷனல் அப்பாயின்மெண்ட்டாக மாற்றிட்டாங்க. இப்போ பிரசிடென்ட், நாட்டோடைய பிரசிடென்ட் ஜனாதிபதி கான்ஸ்டியூஷனல் அப்பாயின்மெண்ட், துணை ஜனாதிபதி கான்ஸ்டியூஷனல் அப்பாயின்மெண்ட். அதே மாதிரி ஃபீல்டு மார்ஷல் அப்படின்றது ஜனாதிபதிக்கு இணையான ஒரு கான்ஸ்டியூஷனல் அப்பாயின்மெண்ட்டாக மாற்றிட்டாங்க. பாயிண்ட் நம்பர் ஒன். ஃபீல்டு மார்ஷலுக்கு எந்த விதமான ஒரு சட்ட சிக்கல்கள் இருந்தும் இம்யூனிட்டி கொடுத்துட்டாங்க. அதாவது ஃபீல்டு மார்ஷல் இப்போ Asim Munir இவன் மேலே நீங்கள் கேஸ் தொடுக்க முடியாது, கேஸ் போட முடியாது, அரசாங்கம் இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர முடியாது, பாராளுமன்றத்தில் கண்டன தீர்மானம் கொண்டு வர முடியாது, எந்த சுப்ரீம் கோர்ட்டோ சுவோ மோட்டோவோ இல்லை யாரோ கேஸ் போட்டோ அவங்க மேலே தண்டனை வழங்க முடியாது. ஸோ கம்ப்ளீட்டாக இது ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி. பட் இவன் எப்படி போவான்றதை மட்டும் வெயிட் பண்ணி பாருங்கள், எழுதி வச்சுக்கங்க. இவங்க கடந்த கால வரலாறுல இதுக்கு மேலே ஆடினவங்களாம் என்னன்னு தெரியும். பட் இது நாள் வரை நடந்தது பாகிஸ்தானில் மிலிட்ரி கூ. இப்போ நடந்திருக்கிறது அரசியல் சாசனம் மாற்றப்பட்டு பாகிஸ்தானுடைய ஃபீல்டு மார்ஷலுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கின்றது. ரெண்டாவது, இப்போது அவங்களுடைய கடற்படையும் விமானப்படையும் சபார்டினேட் ஃபோர்ஸாக மாறிடுச்சு. அதாவது இராணுவத்துக்கு கீழே அவங்களுடைய தரை கடற்படையும் விமானப்படையும் வரப்போகுது, ஈக்குவல் ஃபோர்ஸஸ் கிடையாது. மூணாவது, அவங்களுடைய ஜாயிண்ட் ஸ்டாஃப் கமிட்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதாவது முப்படைகள் எழுபத்தொன்னில் தோத்த பிறகு இந்த முட்டாள்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் சரியாக கோஆர்டினேட் பண்ண முடியல, நம்ம எப்படி சிடிஎஸ் பதவியை கொண்டு வந்தோமோ அதே மாதிரி இவங்க வந்து அந்த கமிட்டியை கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த கமிட்டி அப்படின்றது இது எல்லாமே டைமிங்கில் நடக்குது. எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேசக்கூடிய தருணத்தில் இந்த அ- Asim முனீருடைய பதவிக்காலம்ன்றது நவம்பர் இருபத்தேழு முடிவுக்கு வருது. ஸோ நவம்பர் இருபத்தேழுக்கு முன்னாடி இந்த சட்டத்தை போட்டதுனால வாழ்நாள் வரை இனி அஹ், Asim Munir field marshal. So அவனா என்னைக்கு போகணும்னு முடிவு பண்ணுறானோ அது வரைக்கும் அவன் தான் இந்த நாட்டோடைய ஹெட்டு. அவனை யாரும் எதுவும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சட்டத்தை அவங்க பாராளுமன்றத்தில் பாஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஃபீல்டு மார்ஷல் நினச்சா விமானப்படையிலையும் கடற்படையிலையும் இன்னொருத்தர ஃபீல்டு மார்ஷல் ஆக்கலாம். ஆனால் அவங்க வந்து நாட்டோட ஹெட் ஆகணும்னு கிடையாது. அவங்களுக்கும் இதே மாதிரியான அந்த சலுகைகள்லாம் கிடைக்கும். அவங்க மேலேயும் இது பண்ண முடியாதுன்றது இந்த ரெண்டு ஃபோர்ஸஸையும் கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு முடிவை வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. இப்போது சுப்ரீம் கோர்ட் அப்படின்றது பாகிஸ்தானோட இது ஒரு சபார்டினேட் கோர்ட் மாதிரி, ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு என்ன பவர் இருக்கோ அந்த அளவுக்கு தான் அங்கே பவர் இருக்குது. அதையும் மாற்றி முடிச்சிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு மார்ஷலுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. இப்போ அசீம் முனீருக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. அப்போ ஃபீல்டு மார்ஷல் என்னவா இருக்கலாம்? இன்றைக்கி இப்போ ரெண்டு ஃபீல்டு மார்ஷலையும் அவங்க போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னும் ரெண்டு பேரை வந்து இப்போ இந்த முறை தோக்க போகிறாங்க இந்தியா கிட்ட. தோத்த பிறகு சரி இந்த படை விமானப்படை தளபதிக்கு ஃபீல்டு மார்ஷல் ஆக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்கன்னா அப்போ ரிட்டையர் ஆகும்போது ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் வந்து தொண்ணூறு வயசில் நீங்கள் வந்து ராணுவ தளபதியாக இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட த சமயத்தில் உங்களை வந்து இந்த ஜாயின்ட் கமிட்டியில் உங்களுக்கு சேர்மனாக போட்டு வாழ்நாள் முழுக்க இவங்க யூனிஃபார்ம் மாற்றிட்டு இது வரைக்கும் ஜெயிக்காத ஒரு இராணுவம், எந்த போர்லேயுமே ஜெயிக்காத ஒரு இராணுவம். ஆனால் இது ஷர்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ இங்கே ஆரம்பித்து அப்படியே வயிற்று பகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மெடலாக இருக்கும். அதை போட்டு இவங்க சுற்றிட்டு இருக்கலாம். இதுக்கு அவங்க கொடுத்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை விட ஒரு ஜோக் வந்து உலகத்திலேயே இருக்க முடியாது. அது என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் ஹீரோஸ், ஃபீல்டு மார்ஷல் அப்படின்றவங்க நேஷ்னல் ஹீரோஸ். இந்த நேஷ்னல் ஹீரோஸை அரசியல் சாசனத்தை எழுதுறாங்க. இப்போது மகாத்மா காந்தி நம்ம நாட்டில் இருந்தார், தேசத்தந்தைன்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணல் பிஆர் அம்பேத்கர் சட்ட மேதை, சட்டத்தை ஏற்றினார். அவங்க யாருமே அரசியல் சாசனத்தை எழுதும்போது நேஷ்னல் ஹீரோஸ்ன்னு போட்டுக்கல. அப்படிப்பட்ட ஒரு கிளாஸே கிடையாது. அந்த மாதிரி இவங்க கான்ஸ்டியூஷன் இருந்துச்சு. இப்போ அதை அதையும் போட்டு இப்போ கான்ஸ்டியூஷனே கிடையாது. ஒரு ஒரு பேப்பர் அசீம் முனீர் எழுதி கொடுத்து வாச்சிருக்காங்க. இதில் உச்சபட்ச காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓ வாக்கெடுப்பு அரசியல் சாசனத்தில் அரசியல்வாதிகளுக்கு இனிமேல் பவரே கிடையாதுன்னு முடிவு பண்ணுறதுக்கு எடுக்கப்படக்கூடிய வாக்கு வாக்குப்பதிவில் இவங்க பிரதமராக இருக்கக்கூடிய ஷபாஸ் ஷெரீஃப் இல்லை. ஷபாஸ் ஷெரீஃப் வெளிநாட்டில் போய் உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலிமா இதில் கலந்துக்கிறாப்புல. இதை விட ஒரு ஜோக் என்னவா இருக்குன்னு, இப்போது ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி அபோகரேட் பண்ணும்போது மூணு எம்பி நினைக்கிறேன் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. மிச்சம் எல்லாருமே பாராளுமன்றத்தில் இருந்தாங்க நம்ம நாட்டில். அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி அவ்வளோ காரசாரமான விவாதம், ராட்டு நைட்டு பகல்னு போயிட்டு இருந்துச்சு. இவ்வளோ பெரிய அரசியல் சாசனத்தை மாற்றக்கூடிய இந்த இடத்துல இந்த சபாஷ் ஷெரீஃபும் பார்த்தீங்கன்னா இல்லை, அவங்க யாருமே இல்லை, வீடியோ கான்ஃபரன்சிங் மூலிமா பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு பிறகு இவங்களுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிஃப் மீண்டும் ஒரு இதில் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, we are ready for war on two fronts, இருமுனை போர். நம்மளுடைய மேற்கு மற்றும் கிழக்கு எல்லையில், மேற்கு ஆப்கானிஸ்தான், கிழக்கு வந்து இந்தியா, நாங்கள் சந்திக்க தயார், நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். Allah helped us in round one.
and he will help us in round two. அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம பண்ணும்போது அல்லாஹ் இவங்களுக்கு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணார், இந்த முறை நமக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்ட்டு. இப்போது இஸ்லாமாபாத்தில் நடந்த இந்த குண்டு வெடிப்பில், கோர்ட்டில் நடந்த குண்டு வெடிப்பில் பன்னெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க, முப்பத்தாறு பேர் காயமிட்டிருக்காங்க. இதுக்கு பாகிஸ்தானை சேர்ந்த திருக்கி தாலிபான் பொறுப்பெடுத்திருக்காங்க. திருக்கி தாலிபான் நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் இவங்களுடைய பிரதமர், சாரி பிரதமர்ன்ற மேயர் லெவலில் இருக்கக்கூடிய ஷபாஸ் ஷெரீஃப் வந்து இந்தியா தான் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிஃப் க கவாஜாவுடைய எக்ஸ்போஸ்ட் இதெல்லாம் பார்த்து எடுத்து அப்படியே வீரம் செறியக்கூடிய post. The rulers of Kabul can stop terrorism in Pakistan, but bringing this war all the way to Islamabad is message from Kabul, to which price to be got Pakistan has a full strength response. காபூலை ஆளக்கூடியவர்கள், ஆட்சியாளர்கள் இந்த இடத்துல நினச்சா பயங்கரவாதத்தை நிறுத்த முடியும். ஆனால் இஸ்லாமாபாத் தலைநகரத்துக்குள்ளேயே கொண்டு வராங்க அப்படின்ற போது ஒரு மெசேஜ் இருக்குது, கடவுளுடைய அருளில் இதையும் வந்து பாகிஸ்தான் முறியடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் எங்களோட சக்தியை காமிக்கிறதுக்கு, சக்தியை எங்கே இவங்க காமிச்சாங்க? பாகிஸ்தானில் ஆப்கானிஸ்தான்கிட்ட சண்டை போடும்போது முச்சந்தியில் இவங்க பே உருவி பேண்ட்டை உருவி அதை முச்சந்தியில் போட்டு தலைவன்கள் ஃபோட்டோ எடுத்து உலகத்துக்கே காமிச்சாங்க. இந்தியா கிட்ட என்ன நடந்துச்சுன்னு இவங்களுக்கே தெரியும். க மத்தியானம் கதறி அழுது வந்து போர் நிறுத்தம் வேணும்னு சொல்லி கதறினாங்க. இப்போ இந்த இடத்துல பதிமூணு பேர் கொல்லப்பட்டதில் இது பார்த்தீங்க அப்படின்னா ஆசிஃப் காபாஜா ஆசிஃப் சொல்கிறது அது வெறும் gas cylinder explosion. C N G Delhi முழுக்க சிஎன்ஜி மேண்டேட்டரி இல்லைங்களா க கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்க்கு, அது சிஎன்ஜி இது இதை வந்து நீங்கள் பொலிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, இந்தியா வந்து காரணம் ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷன் காரணம் தேடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா நேற்று வரைக்கும் அது சிலிண்டர் வெடிப்புன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம மீடியாக்கள் பேசக்கூடியதை அவங்க கோட் பண்ணுறாங்க. நல்லா கவனிங்க, நம்ம மீடியாக்கள் பேசக்கூடியதை அவங்க கோட் பண்ணுறாங்க. நம்மளை எவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும், குறிப்பாக சாதாரண மக்கள் பொதுமக்கள் பதிவு போடுறது வேறு, மீடியாவில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட்டு, சீனியர்ஸுக்கு இருக்கவங்க, முன்னாள் அதிகாரிகள், இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள்லாம் போஸ்ட் போடும்போது அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்குது. அதை கிளியராக இங்கே பார்க்குறோம். நேற்று வரைக்கும் இவங்க சிலிண்டர் வெடிப்புன்னு சொன்னாங்க, இன்றைக்கி பார்த்தா கான்ஸ்பிரசி, இதுக்கு வந்து பாகிஸ்தான் தான் இதுன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மேலே பொய் பழி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஃபேக் நரேட்டிவ். ஸோ நம்ம டைம் எடுத்து நம்ம சொன்னதை, அந்த இது நம்மளுடைய இதை சொன்னதை இந்த விசாரணைக்கு பிறகு இது வந்து பாயிண்ட் அவுட் ஆகுது ஜெய்ஷ் முகமது சொன்னதை இவங்க வந்து இல்லை இல்லை இது வந்து கிளியர் கட்டாக இதாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ கிளியர் கட்டாக இவங்களுடைய நர்வஸ்னஸ் அப்படின்றது தெரியுது. இப்போ இவங்களுக்கு வந்து இந்தியா என்ன பண்ணணும்னு கெஸ்ஸே பண்ண முடியல. ஆப்ரேஷன் சிந்தூர் மீண்டும் துவங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லைகளில் பல போர்வத்திகளை இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிஃபென்சிவ் ஃபோர்ஸுக்கு வராங்க. டூ ஃப்ரண்ட் வார்னு இந்த முட்டாள்கள் வாயில சொன்னால் கூட ஒரு ஃப்ரண்ட் வாரையே சமாளிக்க முடியல. தாலிபான்கள் கிட்ட விமானப்படை கிடையாது, டேங்கி படை கிடையாது. ஆனால் தாலிபான்கள்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா பேண்ட் அவுத்துட்டு நின்று சரண்டரான ஆட்கள் தான் இவங்க. இவங்க இராணுவத்தோடைய வலிமையும் ரொம்ப வீக்காக இருக்குது. இது தவிர போயிட்டு காசுக்காக போய் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாங்கள் இருபதாயிரம் வீரர்களை அனுப்புகிறோம், காசாவில் வந்து நாங்கள் ஹமாஸை தீர்த்து கட்டுறோம்னு அங்கே ஒரு கான்ட்ராக்டு, அமெரிக்கா கூட ஒரு கான்ட்ராக்ட் ஆப்கானிஸ்தானை வீழ்த்துறோம்னு சொல்லிட்டு, அதே மாதிரி சைனா கிட்ட ஒரு கான்ட்ராக்டு இந்தியா கிட்ட வீழ்த்துறோம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நாடு திருந்த போவதில்லை அப்படின்றதுக்கான இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த வீரவசனம் எல்லாமே.
இங்கே எழுதி வச்சுக்கோங்க, டூ ஃப்ரண்ட் வாரு. இவங்க சைனா உதவியே செஞ்சால் கூட டூ ஃப்ரண்ட் வாரில் இவங்களால் அஞ்சு நாளைக்கு மேலே கூட தாக்கு தாக்கு பிடிக்க முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த இடத்துல ரெண்டு எதிரிகள், இப்போ ஆப்கானிஸ்தான்லாம் அவங்க எந்த இன்டர்ஃபரன்ஸுமே பண்ணல, அவங்க பாட்டு நம்ம அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள தேரெழுத்து விட்டு நாங்கள் சண்டை போடுவோம் சண்டை போடுவோம் அப்படின்றது இந்த முட்டாள்களுக்கு இப்போ இப்போ சமீபமாக கிடச்சிருக்கக்கூடிய ட்ரம்ப்போடைய அந்த வீட்டு வாசலில் ஷூ வைக்கக்கூடிய இடத்துல இவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து அமெரிக்காவுடைய பெரிய ஆதரவு, அமெரிக்கா யாரை எப்போ நட்டாத்தில் விடுவாங்கன்றது நமக்கு தெரியும். கூட இருந்த உக்ரைன் நாடே இப்போ நீங்கள் அந்த கதியில் இருக்குது, தாய்வான் இன்னைக்கு கலங்கி போயிருக்குது. இவங்களுடைய க கால்குலேஷன் என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய பொருளாதாரம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, மீண்டும் இந்தியா சீண்டாது, அமெரிக்கா இந்தியாவுக்கும் பெரிய பகை இருக்குது, சைனா கிட்டையும் இந்தியா கிட்ட பெரிய ஆதரவு இல்லை. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு போட்டு பார்த்துருவோம் அப்படின்றது தான். இதற்கு இவங்க தக்க ஒரு பதிலடியை இந்தியாட்டேருந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எந்த டொமைனில் அப்படின்றது இவங்களுக்கு சத்தியமாக புரியல. நாம் இப்போது கணிக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக பொய்யாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நான் சில இதெல்லாம் ஓப்பனாக பேச முடியாது. பட் சில டொமைன்ஸ், மல்டி டொமைன் வார்ஃபேர் நம்ம சொல்லுவோம், சில டொமைன்ஸ் அப்படின்றது பாகிஸ்தானை வந்து டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கான இது இருக்குது. ஒரு முறை இவங்களுக்கு வந்து வாட்டர் ஷாக் இது வரைக்கும் கொடுக்கல, வாட்டர் ஷாக் கொடுத்துருந்தா அது என்ன இருக்குன்றதை பார்க்குறோம். பட் இந்த வீரவசனம் எல்லாமே இவங்களுடைய நர்வஸ்னஸை காமிக்குது, இவங்க பதட்டத்தை காமிக்குது. மீண்டும் அமெரிக்காட்ட போயிட்டு பேக் சேனலில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்தியாட்ட எப்படியாவது இது பண்ணிவிட்டு மேபி ஒரு மூணு நாலு தீவிரவாதிகளை இந்தியாட்ட கொடுத்துருவோம், இந்தியா பிடிச்சிக்கிட்டோம், நாங்கள் வந்து இதை பிரேக் பண்ணிக்கிறோம், தற்காலிகமாக நிறுத்துறோம்னு சொல்லிட்டு ஒரு பேக் சேனலில் ஒரு நெகோசியேஷன் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.